Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் அவதார தத்துவம். ஆதியில் தாம் சூரியனுக்கு உபதேசித்த சனாதன தர்மம் முதலில் பல காலம் பிள்ளை பிள்ளை வழியாய் போய் நன்றாக அனுஷ்டானத்தில் இருந்துவிட்டு அப்புறம் பிற்காலத்தில் நலிவடைந்து விட்டதென்றும் அதைத்தான் தாம் இப்போது அர்ஜுனனுக்கு மறுபடி எடுத்து கூறுவதாகவும் கிருஷ்ணர் சொன்னார். இதை சொல்லும் கீதை ஸ்லோகங்களும் பார்த்தோம். அவர் நரவேஷம் போட்டுக்கொண்டு மயக்கிய மயக்கத்தில் தாம் பகவத் அவதாரம் என்பதையே அர்ஜுனனுக்கு மறக்கடித்திருந்தார். அதனால் அவர் இப்படி சொன்னவுடன் அவன், இதென்ன கிருஷ்ணா, நீ இப்போது பிறந்தவன், சூரியன் என்றைக்கோ பிறந்தவன். சூரியன் அர்ஜுனன் காலத்திலும் இருந்தவனானாலும் தாம் அவனுக்கு உபதேசித்த பிறகே அந்த உபதேசத்தை அவன் எத்தனையோ யுகங்களுக்கு முன்னிருந்த இக்ஷவாகுவுக்கு உபதேசித்தான் என்று பகவான் சொன்னதால் அர்ஜுனன் இப்படி சொல்கிறான். அப்படி இருக்க அவனுக்கு நீ உபதேசித்ததாக சொன்னால் என்ன அர்த்தம் என்று கேட்டான். அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதக கதம் ஏதத் விஜானியாம் துவம் ஆதௌ புரோக்தவான் இதி. இப்படி அவன் கேட்டதற்கு பகவான், இதற்கு முந்தி எனக்கு எத்தனையோ ஜன்மங்கள் ஆகிவிட்டன, எனக்கு மட்டுமில்லை உனக்கும் தான். அந்த பூர்வ ஜன்ம சமாச்சாரம் எல்லாம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது என்றார். பகுனி மே வியதிதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி ந துவம் வேத்த பரந்தப. இப்படி சொன்னதோடு அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. நிறுத்தி இருந்தால் கூட அவரை மனுஷ்யர் மாதிரியே நினைத்து கொண்டிருந்த அர்ஜுனன் ஒன்றும் எதிர்கேள்வி போட்டிருக்க மாட்டான். மனுஷ்யனாகிய தனக்கு அநேக முன் ஜென்மங்கள் இருந்திருப்பது போலவே இந்த கிருஷ்ணனுக்கும் இருந்திருக்கிறது. ஆனால் எப்படியோ இவன் இந்த ஜன்மாந்திரங்களையும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறான் என்றுதான் நினைத்து அதோடு விட்டிருப்பான். அப்படியே கேள்வி கேட்டிருந்தால் கூட உனக்கு ஏன் எப்படி பூர்வ ஜென்மங்கள் உண்டாச்சு என்று கேட்காமல் உனக்கு எப்படி பூர்வ ஜென்ம சமாச்சாரம் எல்லாம் ஞாபகம் இருக்கு என்றுதான் கேட்டிருப்பான். நமக்கோ அது ஒரு விஷயமே இல்லை. தான் மனுஷ்யர் என்று அவர் நம்மை ஏமாற்ற முடியாது. அதனால் சர்வஞரான அந்த பகவானுக்கு எப்படி ஞாபகம் இருந்தது என்ற கேள்வி நமக்கு எழும்போது, ஆனால் நமக்கு வேறே ஒரு பெரிய கேள்வி எழும்பும். அர்ஜுனன் மனுஷ்யனானதால் கர்மாப்படி அவனுக்கு அநேக பூர்வ ஜன்மங்கள் இருந்து இப்போது அவன் அர்ஜுனனாக பிறந்திருக்கிறான். இவரோ பகவான். இவருக்கு ஏது கர்மா? அதனாலே இவருக்கு ஏது பூர்வ ஜன்மாக்கள்? இவர் ஏன் எதற்காக எப்படி பல ஜன்மாக்கள் எடுக்கிறார்? இப்போது நர லீலைக்காக பிறந்திருக்கிற மாதிரியே முன்னாலேயும் பிறந்திருப்பாரோ என்றே கேள்வி எழும்பும். நாம் இப்படி கேட்போம் என்று அவருக்கு தெரியும். அர்ஜுனனுக்கு தாம் உபதேசிப்பதை எல்லாம் வியாசாச்சாரியால் பாரதத்தில் எழுதி வைத்து நாம் படிக்கப் போகிறோம் என்று அவருக்கு தெரியாதா? அதற்காகத்தானே அவர் உபதேசித்ததே. அதனால் அர்ஜுனன் ஒன்றும் கேள்வி கேட்காவிட்டாலும் நாம் கேட்போமே என்று எதிர்பார்த்து இதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார். அஜோபி சன் நவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. நான் கர்மாவில் மாட்டிக்கொண்டு அதற்காக ஜன்மா எடுக்க வேண்டியதில்லைதான். நான் பிறப்பற்ற வஸ்து. அஜன் பிரகிருதி சேஷ்டிதத்தினாலும் மனசின் விகாரத்தினாலும் பல தினுசான மாறுபாடுகளை அடையும் ஜீவனல்ல. நான் மாறாத ஆத்ம வஸ்து. அவ்யயாத்மா. நான் சகல பூதங்களுக்கும் ஈஸ்வரன். பூதானாம் ஈஸ்வர. இப்படியெல்லாம் இருந்தும் அபி சன் என்றால் இப்படியெல்லாம் இருந்தும் பிரபஞ்ச தோற்றத்தின் ஆதார காரணமான பிரகிருதியை என்னுடைய மாயையால் வசப்படுத்தி கொண்டு சம்பவிக்கிறேன். அதாவது ஜன்மா எடுக்கிறேன். பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. பிரபஞ்சத்தை மாயையினால் தோற்றுவிப்பது போலவே தம்மையும் ஜன்மா எடுப்பவராக தோற்றுவித்துக் கொள்கிறார். ஜீவ ஜட பிரபஞ்சம் அத்தனையும் கூட அவரே எடுத்துக்கொண்ட தோற்றங்கள்தான். அவரை தவிர எதுவும் இல்லை. ஆனால் ஜீவ ஜகத்துக்களை பிரகிருதி என்பது வசப்படுத்தி ஆளும்படியாக விளையாடுகிறார். அதனால் இவற்றுக்கு தாங்கள் அவரே என்று தெரியவில்லை. ஜீவன் பிரகிருதியின் சத்வ ரஜோ தமோ குணங்களில் சிக்கிக்கொண்டு பலவிதமாக கர்மா செய்து அவற்றை அனுபவிக்கவே ஜன்மா ஜன்மாவாக எடுத்துக்கொண்டு போகிறான். அவரோ இப்படி பிரகிருதிக்கு வசமாகாமல் பிரகிருதியை தாம் வசப்படுத்தி கொண்டு ஆள்பவராக இருந்து கொண்டே ஆனாலும் நம் மாதிரி ஜன்மா எடுக்கிறார். அதுதான் அவதாரம் என்பது.
ஏன், எப்படி அவர் ஜன்மாக்கள் எடுக்கிறார் என்ற கேள்விகளில் எப்படி என்பதற்கு இங்கே பதில் சொல்லியாயிற்று. அப்புறம்தான் ஏன் இப்படி அவரும் ஜன்மா எடுக்கிறார் என்பதற்கு காரணம் சொல்கிறார். அதுதான் ஆச்சாரிய சரீரத்துக்கு லிங்க். சுப்ரசித்தமாக உள்ள இரண்டு ஸ்லோகங்களில் சொல்கிறார். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஏற்கனவே தாம் எடுத்த ஜென்மாங்களை பற்றி தமக்கு எல்லாம் தெரியும். அர்ஜுனனுக்கு தெரியாது என்றுதான் ஆரம்பித்தார். அதாவது பூர்வ ஜென்மங்களை பற்றியே சொன்னார். அப்புறம் பொதுவாக தாம் ஜன்மா எடுப்பது எப்படி என்று சொல்லி பூர்வத்தில் மட்டுமில்லாமல் எக்காலத்திலுமே தாம் ஜன்மா எடுத்தது, எடுக்கப் போகிறது எல்லாம் ஏன், எதற்காக என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எப்போதெப்போது தர்மத்துக்கு ஹானி ஏற்பட்டாலும் யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி, தர்மத்துக்கு ஹானி ஏற்பட்டால் என்ன ஆகும்? அதர்மத்துக்கு அபிவிருத்தி உண்டாகும். அதை சொல்கிறார். அப்யுத்தானம் அதர்மஸ்ய, இப்படி தர்மம் சீனித்து அதர்மம் மேலோங்கும் போது எப்போதெல்லாம் இப்படி ஏற்படுகிறதோ அப்போது ததா அப்போது அப்போது என்னையே பிறப்பித்துக் கொள்கிறேன். ஆத்மானம் ஸ்ருஜாம் யகம், தர்மம் சீனித்த போது என்னாகும்? சத்துக்களான ஜனங்கள் ரட்சணை இல்லாமல் தவிப்பார்கள். துஷ்டர்களிடம் சாதுக்கள் சிக்கிக்கொண்டு கஷ்டப்படுவார்கள். இந்த சத்துக்களை ரட்சிக்க வேண்டும், அந்த துஷ்டர்களை சிக்ஷிக்க வேண்டும் என்று பரமாத்மா நினைப்பார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், சாதுக்களை நன்றாக கட்டி காப்பாற்ற வேண்டும், துஷ்டர்களை அழித்து சம்ஹாரம் பண்ண வேண்டும் என்று பகவான் நினைப்பார். இது ஏதோ அப்போதைக்கு பண்ணின காரியமாக முடிந்து போய்விடக்கூடாது. அப்புறமும் கொஞ்சம் நீண்ட காலத்திற்கு லோகத்தில் தர்மம் நன்றாக ஸ்தாபிதமாயிருந்து சாதுக்கள் நிம்மதியாக வாழும்படியாகவும் துஷ்டர்கள் தலை ஓங்காதபடியும் செய்ய வேண்டும்.
சைத்தில்யம் அடைந்த தர்மம் லோகத்தில் என்னாலும் நலியாமல் பிரகாசித்து கொண்டிருக்கும்படி பண்ணுவதற்கில்லைதான். எதிரெதிர் சக்திகள், பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ் என்பவை போராடி கொண்டு மாறி மாறி மேலுக்கும் கீழுக்கும் போவதில்தான் லோக நாடகமே இருக்கிறது. ஆனாலும் சிருஷ்டியின் விசித்திர போக்கில் இது சம பல போராட்டமாக இல்லாமல் ஆசுரமான அசுரத்தனமான அதர்மத்திற்கே ஜாஸ்தி ஆளுகை கொடுத்து விடுவதால் நாடகரசம் போய் விரசமாகி விடுகிறது. இந்த மாதிரி ரொம்பவும் முற்றி போகும்போதுதான் அவதாரம் எடுத்து சீர்படுத்துவது. இப்படி சிஷ்ட ரக்ஷணமும் துஷ்ட சிக்ஷணமும் செய்து தர்மத்தின் ஆளுகையை ஏற்படுத்திவிட்டு நாம் திரும்பிய பிறகும் ரொம்ப சீக்கிரமே அசுரர்கள் தலை தூக்கி சிஷ்டர்களை தலை சாய வைக்கத்தான் பார்ப்பார்கள். அதாவது அதர்ம சக்திக்கு ரொம்ப சீக்கிரமே அபியுத்தானம் எழுச்சி உண்டாக பார்க்கும். நமக்கு நாமே பிறப்பை கொடுத்து கொண்டு மெனக்கிட்டு அங்கே போய் பண்ணினது இவ்வளவு சுருக்க விரைவில் வீணாகி விடாமல் செய்யணும். எந்நாளுக்குமாக தர்மத்தை பெர்மனன்ட் பண்ணுவதற்கில்லை. ஆனாலும் ரொம்பவும் டெம்பரவரியாக பிசுபிசுத்து விடாமல் கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு ஆழமாக நிலைநாட்ட வேண்டும். அதாவது தர்ம சம்ஸ்தாபனம் பண்ண வேண்டும். மேலெல வெறும் ஸ்தாபனம் இல்லை, ஆழமாக சம்ஸ்தாபனம் பண்ண வேண்டும் என்று நினைப்பார். தர்ம சம்ஸ்தாபன நார்த்தாய, தர்மத்தை நன்கு நிலைநாட்டுவதற்காக. என்னதான் நன்கு நிலைநாட்டினாலும் சாஸ்வதமாக ஸ்தாபிப்பதற்கில்லை அல்லவா? அதனால் ஒரு காலகட்டமான பிற்பாடு மறுபடியும் அதர்மம் கையோங்கும் தானே, ஓங்கிவிட்டு போகட்டும். எப்போதெப்போது இப்படி ஏற்பட்டாலும் அப்போது பிறக்கிறேன் என்றுதான் சொன்னேனே, மறுபடியும் சொல்கிறேன். சம்பவாமி யுகே யுகே, இப்படிப்பட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவதாரம் எடுக்கிறேன். யுகே யுகே என்றால் ஒவ்வொரு யுகத்திலும் என்று லிட்டரலாக அர்த்தம் பண்ணிக்கொண்டு ஒரு யுகத்தில் ஒரு அவதாரம்தான் செய்வார் என்று நினைத்துவிடக்கூடாது. இனி எத்தனை யுகங்கள் சிருஷ்டி நடந்தாலும் அழுக்காமல் சலிக்காமல் தர்ம சம்ஸ்தானத்திற்காக மறுபடி மறுபடி அவதரிப்பேன் என்று பகவான் சொல்வதாகவே அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். முதலில் யுக அளவை சொல்லாமல் யதா யதா எப்போதெப்போது என்றுதானே சொன்னார். அதை அடுத்து ஸ்லோகத்திலேயே மாற்றி யுகத்துக்கு ஒரு தடவை என்று பண்ணுவாரா? எப்போதெல்லாம் தர்மம் மிகவும் சீர்கேடற்று அதர்மம் வலுத்தாலும் தாம் சத்துக்களை காப்பாற்றி அசத்துக்களை அழிப்பதற்காக அவதாரம் என்ற பெயரில் ஜன்மா எடுப்பதாக பகவான் சொன்னார்.
பரித்ராணாய சாதூனாம், சத்துக்களை காப்பாற்றுவதற்காக என்று சொன்னதாலேயே எத்தனைதான் அதர்மம் கையோங்கினாலும் அப்போதும் தர்மம் அடியோடு போய்விடாமல் தர்மத்தை அனுஷ்டிக்கும் சத்துக்கள் கொஞ்சமாவது இருந்து கொண்டிருப்பார்கள் என்று ஆகிறது. பிரகிருதியின் ஆதிக்கத்தில் மாட்டிக்கொண்ட மனுஷ்யர்கள் மாதிரி கர்மாவுக்காக ஜன்மா தமக்கு இல்லை. லோக ரக்ஷணத்துக்காகவே தாமாக பிரகிருதியை வசப்படுத்தி கொண்டு ஜன்மா எடுக்கிறேன் என்று சொன்னார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.